பழிவாங்கும் நடவடிக்கையில் நடந்த இரட்டை கொலை. ஊத்துக்கோட்டையில் சடலங்கள் தோண்டி எடுப்பு. ஊத்துக்கோட்டையில் ஏற்கனவே நடந்த கொலை சம்பவத்திற்கு சாட்சி கூறியதால் அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தற்போது நடந்த இரட்டை கொலை சம்பவத்தில் சடலங்கள் தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கச்சூர் ஊராட்சி இந்திராநகர் தெலுங்கு காலனியைச் சேர்ந்தவர்கள் ஜானகிராமன் வயது 19, ஆகாஷ் வயது 18. வேலைக்கு எதுவும் செல்லாமல் வீட்டில் இருந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி முதல் இவர்கள் இருவரையும் காணவில்லை. இதுகுறித்து அவர்களின் பெற்றோர் பென்னலூர்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். நேற்று ஊத்துக்கோட்டை ரோஜா தெருவைச் சேர்ந்த நலம்பாண்டியன் வயது 23 என்பவன் இரண்டு பேரை கொலை செய்ததாக கூறி ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் சரணடைந்தான். ஊத்துக்கோட்டை போலீசார் அவனை காவலில் எடுத்து விசாரித்தனர். அவன் கொடுத்த தகவலின் பேரில் மணிகண்டன் 17 வயது சிறுவன் ஆகிய இருவரை கைது செய்து விசாரித்து வந்தனர். நலம்பாண்டியன் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலத்தில் கடந்த ஆண்டு ஊத்துக்கோட்டையில் கல்லூரி மாணவன் கொலை வழக்கில் தான் சாட்சி கூறியதற்கு ஆகாஷ் பழிவாங்குவதாக கூறினான். இதனால் கடந்த 18ஆம் தேதி மது அருந்த ஆகாஷ், ஜானகிராம் ஆகியோர் தன்னை அழைத்தனர். தன்னை கொலை செய்வார்களோ என்ற பயத்தில் தனது நண்பர்கள் மணிகண்டன் மற்றும் 17 வயது சிறுவனுடன் அங்கு சென்றேன். பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் அனைவரும் மது அருந்திக் கொண்டிருந்தோம். அப்போது எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த நாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஜானகிராமன், ஆகாஷ் இருவரையும் கொலை செய்து அங்கேயே புதைத்து விட்டோம். இவ்வாறு அவன் கூறினான். கொலை செய்து புதைக்கப்பட்ட இரண்டு பேரின் சடலங்கள் இன்று தோண்டி எடுக்க தாமதமானதால் அவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஊத்துக்கோட்டை ரெட்டி தெருவில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். மதிய மாவட்ட SP Srinivasa Perumal, ADSP Harikumar, Uthukottai tahsildar Rajesh ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அருண் கௌதம், ஆஷா ஆகியோர் சடலங்களை உடற்கூறு ஆய்வு செய்தனர். பின்னர் சடலங்கள் அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. குற்றவாளிகள் ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். 17 வயது சிறுவன் கெல்லிஸில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.